அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, ஆவணி முதல் வெள்ளி ஒரு அற்புதமான சூட்சமம் இப்போ சொல்லித்தரப்போகிறேன். உங்கள் குடும்பத்தில் யாருக்காவது திருமண தடையா, அல்லது குழந்தை பாக்கிய தடையா, அல்லது காரிய தடையா, அதாவது எத்தனையோ வரன்கள் பார்த்து உங்களுக்கு மன வாழ்க்கை அமையலை, பொருத்தம் வரல, அதே மாதிரி மன வாழ்க்கை அமைஞ்சிடுச்சு, ஆனால் சம்பாதிக்க முடியல, எவ்வளோ சம்பாதிச்சாலும் அந்த பணம் நிற்க மாட்டேங்குது, சம்பாதிக்கவும் முடிய மாட்டேங்குது, சம்பாதிச்சாலும் பணம் நிற்க மாட்டேங்குது, எந்த ஒரு காரியம் செஞ்சாலும் அந்த காரியம் தடையாகவே இருக்குது. இந்த மாதிரி தொல்லை உங்களுக்கு இருக்கா? குழந்தை பாக்கியம் இல்லாமல் கஷ்டப்பட்டுருக்கீங்களா? இந்த சூட்சமம் உங்களுக்கானது. நம்பிக்கையோடு செய்யுங்க, நிச்சயமாக நல்லதே நடக்கும். சூட்சமத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் ஒரு தகவல். உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பணம் தொடர்பான எல்லா நெருக்கடிகளையும் தீர்க்க 7-9-2024 விநாயகர் சதுர்த்தி அன்று ஸ்ரீ தோரண கணபதி வழிபாட்டு முறையை வாட்ஸ்அப் மூலமாக சொல்லித்தரப்போகின்றேன். ரொம்ப சூட்சமமான வழிபாடு, மிக எளிமையான வழிபாடு. 11 பாடங்கள் நடத்தப்படும். அந்த 11 பாடங்களை தெளிவாக புரிந்து கொண்டு அதை உங்கள் வீட்டில் பின்பற்றும் பொழுது தோரண கணபதியின் அருளால் உங்களது பணப்பிரச்சனைகள் வீட்டை விட்டு வெளியே ஓடும். இந்த குழுவில் சேரும் அத்துணை பேருக்கும் 3 அற்புதமான மகா தோரண கணபதி பிரசாதங்கள் வழங்கப்படும். அதைப்போல் அன்று நடைபெறும் தோரண கணபதி மகா யாகத்தில் உங்கள் குடும்பத்திற்காக பிரார்த்தனை செய்யப்படும். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு விருப்பமுள்ளோர் முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். 23/8/2024 ஆவணி 7 வெள்ளிக்கிழமை காலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள் அல்லது இரவு 8 மணியிலிருந்து 9 மணிக்குள் சுக்கர ஹோரையில் ஓரிடத்தில் அமைதியாக அமருங்கள். பூஜை அறையில் தான் அமரணும் அப்படின்னு இல்லை, பூஜை அறையில் கூட அமரலாம். வேறு எங்கே நீங்கள் இருந்தாலும் அங்கே கூட அமர்ந்துக்கோங்க. கிழக்கு திசை நோக்கி அமைதியாக ஓரிடத்தில் அமர்ந்து உடலை நேராக வைத்து கண்களை மூடி ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம்னு 333 முறை சொல்லணும். அதை எப்படி நீங்கள் கணக்கெடுத்துப்பீங்க அப்படிங்கிறது உங்கள் சூழல், உங்கள் சௌகரியம். 333 முறை ஓம் சக்தி ஓம் என்ற இந்த அற்புதமான சக்தி மந்திரத்தை சொல்லுங்கள். நிச்சயமாக இந்த பிரபஞ்சமே உங்களுக்கு பிரச்சனையை தீர்க்கும் வழியை காட்டும். நம்பிக்கையோடு செய்யணும், அதுதான் ரொம்ப முக்கியம். நம்பிக்கையோடு செஞ்சால் நல்லது நடக்கும். ஓம் சக்தி ஓம்னு இந்த குறிப்பிட்ட ஒரு மணி நேரத்தில் 333 முறை சொல்லுங்கள். நான் சொன்ன நன்மைகள் அப்படியே உங்கள் குடும்பத்தை நடக்கும். உங்களுக்கு தெரிஞ்ச அத்தனை பேருக்கும் இந்த ஆடியோவை பகிர்ந்து கொள்ளுங்கள். நவராத்திரி வரப்போகுது. இந்த நவராத்திரி ஒவ்வொரு நாளும் உங்கள் வீட்டில் திருவிளக்கு பூஜை செய்யுங்க. இந்த 9 திருவிளக்கு பூஜைகளும் எப்படி செய்யணும், என்ன மந்திரம் சொல்லணும், என்ன நெய்வேத்தியம் வைக்கணும் எல்லாமே உங்களுக்கு தனி வாட்ஸ்அப் குழு அமைத்து சொல்லித்தர போகிறேன். இந்த நவராத்திரி நவவிளக்கு பூஜை வாட்ஸ்அப் குழுவுக்கு பதிவுகள் தொடங்கிவிட்டது. மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.